எல்லாருக்கும் வணக்கம். IPL 2024 இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு. யார் பிளே ஆஃப் போவா, யார் வெளில போவான்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. நமக்கு தெரிஞ்ச இந்த ஐபிஎல்ல கடைசி மேட்ச் வரைக்கும் அந்த பரபரப்பு இருக்கும் போல. பிளே ஆஃப் அந்த போற 4 டீம் யாருன்னு கடைசி மேட்ச் வரைக்கும் தெரியாது போல, அந்த அளவு தான் இருக்கு. ஆக்சுவலி இந்த ஐபிஎல் முழுக்கவே பரபரப்பான விஷயங்கள் எதுவுமே இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பா இருந்தது. அதாவது ஒரு பக்கம் கௌதம் கம்பீர் விராட் கோலி சண்டை போட்டாங்க, இன்னொரு பக்கம் ரிங்கு சிங் 5 சிக்ஸ்லாம் அடிச்சாரு, வின் பண்ணாரு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்த ஐபிஎல்ல கொஞ்சம் கம்மியாக தான் தோணுது. ஆனா எது எப்படியோ ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சஸ் நம்ம இந்த ஐபிஎல்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுல நாம வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த பிளே ஆஃப் சினாரியோ. ஒவ்வொரு டீமுடைய பிளே ஆஃப் சினாரியோ என்னன்றது நம்ம பார்த்துடலாம். இப்போ 10 டீம்ஸ் இருக்குல்ல, இந்த 10 டீம்ஸ்ல ஒரு 3 டீமுடைய பிளே ஆஃப் வாய்ப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதுல பஞ்சாப் கிங்ஸ், குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் mumbai indians இவங்களுடைய பிளே ஆஃப் வாய்ப்பு கிட்டத்தட்ட டவுன் தான். ஏன்னா அவங்க உள்ள வரதுக்கான வாய்ப்பே இல்லை. அதையும் மீறி வந்தாங்கன்னா அது வந்து உண்மையிலே அதிசயம் தான். ஏன்னா மற்ற டீம்ஸோடைய வெற்றி தோல்வியை கணக்கில் வச்சுக்கிட்டு கால்குலேட்டர்லாம் எடுத்து கணக்கு பண்ணா மட்டுமே அவங்களால இந்த பிளே ஆஃப்குள்ள வர முடியும். அது என்னவோ ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த 10 டீம்ஸோடைய பிளே ஆஃப் சினாரியோ எத்தனை சதவீதம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இதுல ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு 99%, கேகேஆருக்கு 98, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு 75, சிஎஸ்கேவுக்கு 60%, எல்எஸ்ஜிக்கு 50%, டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு 12, ஆர்சிபிக்கு 3%, பஞ்சாப் கிங்ஸ்க்கு 2%, குஜராத் டைட்டன்ஸ்க்கு 1, மும்பை இந்தியன்ஸ்க்கு சான்ஸே இல்லை, 0% இருக்கு. இதுக்கு முன்னாடி ஐபிஎல் டீம் 8 இருந்த போது பிளே ஆஃப் பாயிண்ட்ஸுக்கான அந்த வேலிட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 16 பாயிண்ட்ஸ் இல்லைன்னா 18 பாயிண்ட்ஸா இருந்தது. அத்தனை பாயிண்ட்ஸ் எடுத்தா நீங்க பிளே ஆஃப்குள்ள போயிடலாம். ஆனா இப்போ 16 பாயிண்ட்ஸ் எடுத்து பிளே ஆஃப்குள்ள போக முடியாத சுச்சுவேஷன் இருக்கு. அது உறுதி செய்ய முடியாத சுச்சுவேஷன் இருக்கு. அதுக்கான காரணம் 10 டீம்ஸா வந்துட்டாங்கல்ல. இப்போ ஒரு டீம் பிளே ஆஃப் போகணும்னா அட்லீஸ்ட் ஒரு 18 பாயிண்ட்ஸா தேவைப்படுது. அப்படி பார்த்தா எந்த ஒரு டீமுமே லாஜிக்கா பிளே ஆஃப் போகவே இல்லை அப்படின்றதான் உண்மை. 18 பாயிண்ட்ஸ் இன்னும் வரவே இல்லை. இப்போ கேகேஆர் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு அபாரமான சான்ஸ் இருக்கு. அவங்க ஆடுற மீதம் இருக்கிற மேட்சஸ்ல 2 மேட்ச் ஜெயிச்சா போதும், அவங்களுக்கான பிளே ஆஃப் சான்ஸ்ன்றது உறுதி ஆயிடும். ஸோ அப்படி லாஜிக்கா பார்த்தா கேகேஆரும் ராஜஸ்தான் ராயல்ஸும் பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மீதம் இருக்கிற 2 டீம் யாருன்றத கேள்வியே. இதுல 3 டீம்ஸ்க்கு வந்து போட்டி இருக்கு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், சிஎஸ்கே மற்றும் எல்எஸ்ஜி. இந்த 3 டீம்ஸ்க்கு இடையே மிகப்பெரிய அளவுல போட்டி இருக்க போது இவங்களுடைய வெற்றி தோல்வியை வச்சுக்கிட்டு யாரு அந்த நம்பர் 3 நம்பர் 4 வருவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு அந்த பிளே ஆஃப்க்கு வர்றதுக்கு. இதுல இப்போதைக்கு சிஎஸ்கே நம்பர் 3ல இருக்காங்க, ஒரு பாசிட்டிவ் நோட்டா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், எஸ்ஆர்ஹெச்சுக்கும் எல்எஸ்ஜிக்கும் ஒரு மேட்ச் நடக்க போகுது. அந்த மேட்ச் தான் ரொம்ப முக்கியமா இருக்க போது. அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கான பிளே ஆஃப் வாய்ப்பு அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகும். இப்ப சிஎஸ்கே 3 மேட்சஸ்லயும் ஜெயிச்சு அதிக ரன் ரேட் வச்சிருந்தா பிளே ஆஃப் கன்ஃபார்மா அவங்க போக முடியும். இப்போ புள்ளிப்பட்டியல்ல மொதல் 4 இடங்களுக்கு கீழே இருக்கிற டீம்ஸ்ல டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த டீமுக்கு இன்னும் 3 மேட்சஸ் மீதம் இருக்கு. அந்த 3லயும் ஜெயிச்சா அந்த டீமால 16 பாயிண்ட்ஸ் வாங்க முடியும். ஒருவேளை டெல்லி கேபிட்டல்ஸ் அதையும் மீறி 16 பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்கன்னா அது சிஎஸ்கே, srh மற்றும் எல்எஸ்ஜிக்கு கொஞ்சம் சேலஞ்சா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நெட் ரன் ரேட் அடிப்படையும் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு கொஞ்சம் அதிகமான என்ன ஆகும், ஏன்னா அந்த டீம்ல கொஞ்சம் ஹார்ட் ஹிட்டர்ஸ்லாம் இருக்காங்க. அதனால என்ன வேணா நடக்கலாம், சொல்ல முடியாது. சரி, இப்போ இங்க ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு, சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போகுமா இல்லையா அப்படின்னு. சிஎஸ்கே இப்போதைக்கு 11 மேட்சஸ் ஆடி 6ல ஜெயிச்சு 5ல தோத்து 12 பாயிண்ட்ஸோட மூணாவது இடம் பிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா சிஎஸ்கே உடைய வெற்றி வாய்ப்பு, பிளே ஆஃப் வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்தது. போகவே போகாதான் நினைச்சாங்க. இந்த பாயிண்ட்ஸ் டேபிள் மாறினதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது CSK vs Punjab Kings match தான். இதுக்கு முன்னாடி இதே ஐபிஎல்ல சென்னை பிச்சு, இந்த ஹோம் கிரவுண்ட்லயே சிஎஸ்கே பஞ்சாப் கிட்ட தோத்தாங்க. இன்னும் சொல்ல போனா கடைசி 4 மேட்சஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே பஞ்சாப் கிங்ஸ் கூட ஐபிஎல்ல தோத்துருக்காங்க. அந்த அளவுக்கு கண்டினியூஸான தோல்வி. இந்த மேட்ச் சிஎஸ்கே ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. தரம்சாலா வேற அவங்களுடைய பிச்சு. இது நமக்கு வந்து ஒரு பழைய ஞாபகம் தான் வருது. 2010 ஐபிஎல் இதே மாதிரியான சுச்சுவேஷன் வரும். அதாவது சிஎஸ்கே இந்த மேட்ச் ஜெயிச்சா மட்டுமே அந்த பிளே ஆஃப்க்கு போக முடியும் அப்படின்னு. அந்த டைம்ல dhoni சேஸ் பண்ணி வின் பண்ணி கொடுப்பாரு. அது தரம்சாலால தான் நடக்கும். இர்ஃபான் பதான் லாஸ்ட் ஓவர்லாம் போடுவாரு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சா இருக்கும். ஆனா இப்போ அது வந்து அதை டிஃபெண்ட் பண்ணிருப்பாங்க. இப்போ சிஎஸ்கே லோ ஸ்கோரிங் டிஃபெண்டிங் நல்லாவே இருந்தது இந்த மேட்ச். எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ணுவாங்க, இப்படி கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டுமா அமையும் அப்படின்னு. ரவீந்திர ஜடேஜா பேட்டிங் ஆகட்டும், அவருடைய பவுலிங்கும் ரொம்ப முக்கியமா இருந்தது. முக்கியமா மிச்சல் சாண்ட்னருடைய அந்த ஸ்பெல் வந்து ஒரு கேம் சேஞ்சிங் மொமெண்டமா இருந்தது. எல்லாமே நல்லா விளையாடினாங்க. சிமர்ஜித் சிங்குடைய கேச்சஸ், அப்புறமா பவுலிங் ரொம்ப நல்லாவே இருந்து நல்லா அமைஞ்சிருச்சு சிஎஸ்கேவுக்கு. நல்லாவே நேற்று மேட்ச் அவங்களுக்கு எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சரி, இப்போ சிஎஸ்கே பிளே ஆஃப் போகணும்னா ஒரே விஷயம் தாங்க பண்ணணும். இந்த கால்குலேட்டர்லாம் தூக்கி போடணும். ஃபர்ஸ்ட் அவங்க ஜெயிக்கிற வழியை பார்க்கணும். இப்போ சிஎஸ்கேக்கு 3 மேட்சஸ் இருக்கு. இந்த 3த்துலயுமே அவங்க ஜெயிச்சா மட்டுமே அதுக்கப்புறம் யோசிக்க முடியும். சரி, மீதம் இருக்கிற 3 மேட்சஸ்ல அட்லீஸ்ட் 2 மேட்சஸ்லேயே ஜெயிச்சா சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு அப்படின்றது உறுதியாயிடும். சிஎஸ்கே முதல் 2 இடங்களை பிடிக்கணும்னா என்ன செய்யணும், எந்தெந்த டீமோட உதவி வேணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்ப சிஎஸ்கேக்கு மே 10ஆம் தேதி குஜராத் டைட்டன்ஸோட அகமதாபாத்ல ஒரு மேட்ச் இருக்கு. அதுக்கப்புறமா மே 12ஆம் தேதி ராஜஸ்தான் ராயல்ஸோட சென்னையில மேட்ச் இருக்கு. அதுக்கப்புறமா சிஎஸ்கேவோட லாஸ்ட் மேட்ச் ஆர்சிபி கூட மே 18ஆம் தேதி அது பெங்களூர்ல நடக்குது. இந்த 3 மேட்சஸ்ல சிஎஸ்கே ஜெயிச்சா 18 பாயிண்ட்ஸ் வாங்கலாம். இந்த நிலைமையில முதல் இடத்துல இருக்கிற கேகேஆர் டீம் இன்னும் 3 மேட்சஸ்ல விளையாட இருக்கு. இதுல கேகேஆர் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல ஜெயிச்சாகணும். மும்பை மற்றும் குஜராத்துக்கு எதிரான மேட்ச்ல ஏதாவது ஒண்ணுல அவங்க தோக்கணும். இல்லைன்னா ரெண்டுத்துலயுமே தோத்தா நல்லது. இப்படி நடக்கிற பட்சத்துல சிஎஸ்கே டீம் முதல் இடத்த கூட பிடிக்கலாம். ரெண்டாவது இடத்துல இருக்கிற ராஜஸ்தான் ராயல்ஸ் இப்போ 16 பாயிண்ட்ஸ் வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் 4 மேட்சஸ் எஞ்சி இருக்கு. இதுல சிஎஸ்கே, கேகேஆர், பஞ்சாப்னு 3 மேட்சஸ்ல அவங்க தோக்கணும். இல்லைன்னா எஞ்சிய 4 மேட்சஸ்லயுமே ராஜஸ்தான் தோத்தா அது சிஎஸ்கேவுக்கு ரொம்ப நல்லது. இப்ப நாலாவது இடத்துல srh டீம் இருக்காங்க. இன்னும் 4 மேட்சஸ் அவங்களுக்கு எஞ்சி இருக்கு. இப்போ அவங்க 12 பாயிண்ட்ஸோட இருக்காங்க, நாலாவது இடத்துல இருக்காங்க.
இதுல மும்பை மற்றும் குஜராத் அல்லது பஞ்சாப் டீமுக்கு எதிராக சன்ரைசர்ஸ் தோக்கணும். இப்படி தோக்குற பட்சத்துல அவங்க 16 பாயிண்ட்ஸ் வாங்க முடியும். இதே மாதிரி அஞ்சாவது இடத்துல இருக்கிற லக்னோ டீம் 12 புள்ளிகளோட இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் 3 மேட்சஸ் இருக்கு. இதுல டெல்லி மும்பை டீமுக்கு எதிராக அவங்க தோக்கணும். அப்படி தோக்குற பட்சத்துல லக்னோவால 16 பாயிண்ட்ஸ் மட்டுமே வாங்க முடியும். ஸோ அப்படி 16 பாயிண்ட்ஸ் மத்தவங்களுக்கு கிடைச்சா சிஎஸ்கேவுக்கு டொக்கா 18 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அவங்க முதல் இடம் கூட பிடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இல்லைன்னா ரெண்டாவது இடம் பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா இப்போதைக்கு சிஎஸ்கே பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? மீதம் இருக்கிற 3 மேட்சஸ்ல அவங்க ஜெயிச்சா வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இதுல குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் ஆர்சிபி அப்படின்றது கொஞ்சம் ஈஸியா தான் இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு முக்கியமான டீம் இருக்கு, அதுதான் ராஜஸ்தான் ராயல்ஸ். ஏன்னா அவங்களுடைய டீம் காம்பினேஷனே அவ்வளோ அற்புதமா இருக்கு, நல்லா விளையாடுறாங்க. சொல்ல போனா அவங்க வந்து இந்த கப்படிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. அந்த மாதிரியான ஸ்டஃபா இருக்கிற டீம் அது. ரொம்ப சூப்பரான கேப்டன்சி, அருமையான ஒரு பிளேயிங் 11, பவுலிங் அட்டாக்னு எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ அந்த டீமுக்கு எதிராக சிஎஸ்கே ரொம்ப ஜாக்கிரதையாக விளையாடணும். ஆனால் இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், அந்த மேட்ச் வந்து சென்னையில் நடக்குது. அதனால மேபி சென்னை பிச்சு வந்து சிஎஸ்கேவுக்கு சாதகமாக இருக்கக்கூடும், சொல்ல முடியாது. ஆனால் இங்க ஒரு கேள்வி வருது, இதே ஐபிஎல்ல லக்னோ கூட தான் சென்னை தோத்தாங்க. அதே மாதிரி சிஎஸ்கே பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக இதே சென்னையில தான் தோத்தாங்க. அது கூட இப்போ கேள்வியா இருக்கு. பிச்சுன்றது ஒரு மேட்ரேல தான் தோணுது. ஆனால் அதையும் தாண்டி சிஎஸ்கே உடைய பவுலிங் அட்டாக் இருக்குல்ல, ஏதோ ஒரு வகையில பல இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆகுது. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ அந்த ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிரான மேட்ச் மட்டும் சிஎஸ்கே நல்லா விளையாடணும். மீதம் இருக்கிற எல்லா மேட்சுமே விளையாட ஆகணும். பட் ரொம்ப டஃபா இருக்கிற ஒரு மேட்ச்னா அதுவாக தான் இருக்க முடியும் சிஎஸ்கேவுக்கு. ஸோ இதுதான் பிளே ஆஃப் சினாரியோவா இருக்க போது. இந்த ஐபிஎல் 2024ல சிஎஸ்கே பிளே ஆஃப் போகுமா இல்லையா, வேற எந்த டீம் எல்லாம் போக போகுது, அந்த 4 டீம்ஸ் யாரு அப்படின்னு உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.